Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, I I T Madras, Indian Institute of Technology மெட்ராஸில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி மூணு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா லைப்ரரியன் டெப்டேஷன் சொல்லியிருக்காங்க, Chief Security Officer, Deputy Registrar, Technical Officer, Assistant Registrar, Junior Technical Superintendent, Junior Superintendent, Junior Assistant posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு லைப்ரரியன் டெப்டேஷன் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா bachelor degree in any discipline with master degree in library. அதாவது யூஜி டிகிரி என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம், ஆனால் மாஸ்டர் டிகிரியில் லைப்ரரி சயின்ஸ் அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது டாக்குமெண்டேஷன் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் டிகிரியில் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் ஐம்பது வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். செகண்டு சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Master degree from a recognised university with at least fifty five percentage mark. அதாவது எனி மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மாஸ்டர் டிகிரியில் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்ச வயது வரம்பு ஐம்பது. மூணாவது டெப்டி ரிஜிஸ்டர் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Master degree any master degree முடித்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு ஐம்பது. ஃபோர்த்து டெக்னிக்கல் ஆஃபீஸர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Master degree in physiotherapy with a specialisation in orthopaedics அல்லது ஆக்குபேஷனல் தெரபி வித் ஐம்பத்தஞ்சு மார்க் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அஞ்சாவது அசிஸ்டன்ட் ரிஜிஸ்டர் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி மற்றும் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு நாற்பத்தி அஞ்சு. ஆறு ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரிண்டென்டென்ட் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி இன் பயோடெக்னாலஜி முடித்தவங்க, அதாவது நாலு வருஷம் ஃபுல் டைம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுபது பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும். வயது வரம்பு அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயது இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழு ஜூனியர் சூப்பரிண்டென்ட் அஞ்சு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி இன் ஆர்ட்ஸு அல்லது சயின்ஸு அல்லது ஹியூமனிட்டி இன்க்ளூடிங் காமர்ஸ் வித்து அறுபது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்.
கடைசியாக ஜூனியர் அசிஸ்டன்ட் பத்து போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரி இன் ஆர்ட்ஸு அல்லது சயின்ஸு அல்லது humanities including commerce with at least அறுபது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு அதிகபட்சம் இருபத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுவே ஓபிசி ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஜாப் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்டி, எஸ்சி, பெண்கள் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸுங்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு எக்ஸாம் வச்சு அதில் செலக்ட் ஆகிறவங்க ஷார்ட் லிஸ்ட்டு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.